வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி பூம்பட்டினத்தில் பத்து நாள் வந்து பட்டினத்தார் திருவிழா வந்து நடக்கும். அதில் வந்து இன்றைக்கி இது வந்து வெள்ளிக்கிழமை நடந்தது திருவெண்கடரோட திருமண நிகழ்ச்சி. அதுக்கு பாருங்கள், முதல்ல வந்து சீர் கொண்டுட்டு வராங்க. நம்ம எப்போவும் வந்து நம்ம நகரத்தார்களில் வந்து எப்படி வந்து கல்யாணம் நடக்குமோ அதே மாதிரி தான் வந்து அப்படியே வந்து இந்த நிகழ்ச்சி வந்து இங்கே நடக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். வெளியூரில் இருந்து எல்லாம் வந்து பத்து நாள் தங்கி இருந்து பத்து நாள் அந்த திருவிழாவை பார்த்துட்டு போவாங்க. நூற்றி எழுபது வருடங்களாக வந்து அந்த விழா வந்து தடை இல்லாமல் நடந்துகிட்ருக்கு. இவர் தான் வந்து திருவெண்காடர், அவங்க மனைவி வந்து சிவகலை. இவங்க இப்போ அதாவது பொண்ணு மாப்பிள்ளை இன்றைக்கி ஆக்சுவலாக கல்யாணங்கிறனால பொண்ணு மாப்பிள்ளை ரெடியாக இருக்காங்க. சீர் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. மழை வந்துருச்சு, அதனால் வெயிட் பண்ணிவிட்டு அந்த கோயில் மண்டபத்துலேருந்து இந்த மண்டபத்தில் தான் வந்து திருமணம் நடக்கும். இங்கே எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல எல்லோரும் உட்காந்துருப்பாங்க. இப்போ மழை வந்ததுனால வேறு வழி இல்லை அப்படிங்கிறனால எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. இந்த மண்டபம் இந்த கோயில் பிரகாரம் வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும் கூட்டம். இப்போ வந்து மழையாக இருக்கனால ரெண்டு மூணு இடத்துல வந்து டிவி ஷோ வந்து இருக்குது. அதனால் அங்கங்கே ஒரு பிரகாரத்துலேயும் கிழக்கு பக்கம் ஒருத்தவங்களும் அந்த சைடு ஒருத்தவங்களும் வந்து நிறைய கூட்டம்லாம் அங்கே இருக்குது. இப்போ திருவெண்கடரும் சிவகலையும் வந்து அந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஊஞ்சலில் வச்சு எல்லாமே பண்ணுவாங்க. அதாவது அந்த எல்லாத்து உலகத்தில் வந்து அன்னம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த அன்னத்தை வந்து பிசைஞ்சு சாமிக்கு ஒட்டுற மாதிரி ஒட்டி நாலு பக்கமும் வந்து தூக்கி போடுவாங்க. அப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி செய்வாங்க இல்லையா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து எப்படி அந்த சடங்கெல்லாம் செய்கிறாங்களோ அதே மாதிரி எல்லா சடங்கும் அந்த ஊஞ்சலில் வச்சு செய்வாங்க. இதை செஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம பூணல் போட்டு பட்டு சாத்தி அதுக்கப்புறம் தான் வந்து திருமாங்கல்யம். அது வந்து நான் வந்து உங்களுக்கு செகண்ட் வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுறேன். பாங்க, இதுக்கு வந்து நிறையா ஊர்லேருந்து சொன்ன மாதிரி ஃபாரின்லேருந்து கூட வருவாங்க. எல்லா வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த திருவிழாவை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஏன்னா நம்மளோட பூர்வீகம் வந்து காவேரி பூம்பட்டினம். அங்கே வந்து இந்த பத்து நாள் நிகழ்ச்சியும் வந்து கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வருவாங்க. ஆனால் வருஷம் வருஷம் இந்த திருவிழா வந்து நடக்கும். இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா மறுநாள் வந்து அந்த எடைக்கு எடை பொன் கொடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு பயங்கர மழை நேற்று. அதனால் வந்து இந்த வருஷம் நூற்றி எழுபது ஆண்டுகளாக வந்து நடைபெற்ற இந்த திருவிழா வந்து நேற்று இரவு வந்து தடங்கள் ஏற்பட்டு நடக்க முடியாமல் சாமி மட்டும் வந்து சுற்றி வந்துட்டு அந்த எடைக்கெடை பொன் கொடுத்தல் நிகழ்வு வந்து இன்று காலையில் வந்து பத்து எட்டரை மணிக்கு நடந்தது அப்படின்னு. ரொம்ப அப்படி ஒரு மழை, ஹெவியான மழை. அதனால் இப்போ அந்த ஐயர் வந்து எல்லாம் செய்கிறாரு பாருங்கள் சாமிக்கு. செஞ்சுட்டு அந்த ஊஞ்சல் வந்து மூணு முறை வந்து சுற்றி வருவாங்க.
அந்த மழையிலையும் அத்தனை பேரும் வந்து ஒருத்தங்க கூட வந்து போகலை. எல்லோரும் கொடையை பிடிச்சிட்டு, நானே கொடைக்குள்ளே தான் நிற்கிறேன், கொடையை பிடிச்சிட்டு நின்று அந்த நிகழ்ச்சியை வந்து கரெக்டாக வந்து திருப்பூட்டும் போது பார்த்திங்க அப்படின்னா பன்னிரெண்டு இருபது, பன்னெண்டரை மணி. எல்லார் சட்டையும் நனைஞ்சிருக்கு பாருங்கள் பின்னாடி. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு. ஆனால் வந்து ரொம்ப அருமையாக நடந்தது. இந்த திருமணத்துக்கு வந்து நிறைய மாலை வாங்குறவங்க வந்து வருவாங்க. அதாவது பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் பேசுகிறவங்க சீக்கிரம் வந்து கல்யாணம் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மாலை வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும், ஜோடி மாலையாக. திருவெண்காடுக்கும் சிவகளைக்கும் சாத்திட்டு ஒரு மாலையை வந்து நம்மள்ட்ட கொடுப்பாங்க. நம்ம அதை வீட்டில் போய் வச்சு சாமி கும்பிட்றப்ப கூடிய விரைவிலேயே வந்து அந்த திருமணம் வந்து நடைபெறும். அப்புறம் திரும்ப அடுத்த வருஷம் வந்து உடனே வந்து திரும்ப ரெண்டு மாலை வாங்கி சாத்துவாங்க, என்ன திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காண்டி. அது மாதிரி இந்த குழந்தை பிறக்கிறதுக்கும் சொல்லிக்கிறவங்க வந்து சனிக்கிழமை நேற்று நடைபெற்ற அந்த குழந்தை இடைக்கிட பொன் கொடுத்தல்ல அது மாதிரி வேண்டிக்கிறவங்க இடைக்கிட வந்து காசு வைப்பாங்க. சில பேர் வந்து நல்லா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குலவாளம் பிள்ளை வெளியில் செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. எல்லாமே வந்து நம்ம அவங்க எண்ணம் போல் வந்து நல்லா நடக்கும். இங்கே வந்து இறைவனை வந்து தரிசித்து விட்டு சென்றால் நிறைய பேர் வந்து நேராக பார்க்க முடியல அப்படின்னு வந்து வருத்தப்படுறதுக்காக நான் வந்து எல்லோரும் சொன்னாங்க, இந்த மழையிலையும் நீ வந்து வீடியோ எடுக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. சரி, பார்க்காம எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்கள ஒரு ரெண்டு பேர் பார்த்தா கூட மனசு சந்தோஷம் தானே இல்லையா? அதுக்காக தான் வீடியோ எடுத்தேன். இது வந்து ஃபுல் வீடியோவும் போட முடியல, கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு மேலே வருது. அதனால் இந்த ஊஞ்சல் நிகழ்வு வரைக்கும் நான் போட்டிருக்கேன். திருமாங்கல்யம் அடுத்த நிகழ்வு. Thank you.